ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அல் சலாம் ஹோட்டல். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேம் பரங்கிப்பேட்டை போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டில் அண்ட் எஸ்கே பேக்கரிக்கு ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இவங்க எட்டு ரூபாய்க்கு பரோட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா வரைக்குமே நான் சாப்பிட்ருக்கேன். பட் இங்கே எட்டு ரூபாய்க்கே பரோட்டா கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம். அதுவும் சைஸும் ரொம்ப பெருசாகவே இருக்குது. அது இல்லாமல் இவங்க கிட்ட பன் பரோட்டா, நூல் பரோட்டா, கிளி பரோட்டா, கோதுமை பரோட்டான்னு எல்லா வெரைட்டி பரோட்டாவும் வச்சுருக்காங்க. அண்ட் மெயினாக இவங்க கிட்ட பொரிச்ச பரோட்டாவும் இருக்குது. ஸோ அதுவுமே ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அண்ட் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் பரங்கிப்பேட்டையில் ஃபேமஸே இந்த ஒயிட் சால்னான்னு ஒன்று கொடுப்பாங்க, வேற லெவலில் இருக்கும். இது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் மட்டும்தான் கிடைக்கும். பட் இவங்க வந்து ஈவினிங்குமே வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் ஒரு நூல் பரோட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அண்ட் அந்த ஒயிட் சால்னாவை ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருந்தது. நீங்கள் பரங்கிப்பேட்டை சைடு வரீங்க அப்படின்னா இந்த ஒயிட் சால்னாவை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த அளவு அது சூப்பராக இருக்கும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெப்பர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதையும் ஒரு வாய் டேஸ்ட் பார்த்துட்டு அண்ட் ரெண்டு பரோட்டாவை சாப்பிட்டு ஆம்லேட் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.